நேற்று சொன்னாங்க.
உங்கள் ஊரில் ஓடாத அவ்வளோதானே, படமே வராதுன்னா இப்படி உலகம் பூரா ஓட போகுது. உலகம் பூரா பதிமூணு கோடி மக்கள் உலகம் பூரா தமிழன் பரவி வாழ்கிறான். இப்போ எங்கள் மாண்பை நீங்கள் பாராட்டுங்க. உங்களுடைய மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட கேஜிஎஃப் ஒன்று ரெண்டையெல்லாம் நாங்கள் ஏதாவது தொந்தரவு பண்ணோமா சொல்லுங்கள், சொல்லுங்கள் நீங்கள். இப்போ சரி, எங்கள் அண்ணன் கமலஹாசன் வந்து தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னட மொழி வந்துடுச்சுன்னு சொல்லிட்டாங்க, சரி அதனால் நீங்கள் பேசுகிறீங்க. தம்பி விஜய் என்ன பேசினார்? எதுக்கு அவருடைய படம் மெர்சல் எல்லா படத்தையும் தானே பதாகைகள் சோரொட்டியில் கிழிச்சிங்க, படத்தை ஓட விடாமல் தடுத்தீங்க. அவர் என்ன பேசினார்? உங்களுக்கு தமிழர்னாவே ஒரு வெறுப்பு, அதனால அது நீங்கள் இப்படித்தான் பார்க்கணும். நீங்கள் தமிழிலிருந்து பிறந்த மொழிங்கிற ஒரு வரலாற்று உண்மையை சொன்னதிலேயே கன்னடர்களுக்கு வெறுப்பு இருக்கு. தமிழிலிருந்து வந்ததுன்னு சொல்றதுக்கு இந்த உண்மையை ஒத்துக்கிறது கூட மனசில் அவ்வளோ வெறுப்பு இருக்கு. ஆனால் அதே கர்நாடகாவிலேருந்து வந்த ராமசாமி பெரியார் அவர்களுக்கு தம்பி தமிழ்னாவே வெறுப்பா இருக்கு, தமிழை சனியை ஒழிங்கிறவங்க. அதே கன்னடர் அவரை கன்னடரை வந்து நாங்கள் தமிழர் தலைவராக ஏற்கணும், தந்தையாக ஏற்கணும். எப்படி இருக்கு பாருங்க. தமிழ்னாவே அவ்வளவு கசப்பு, அவ்வளவு அருவருப்பா இருக்கு அவங்களுக்கு. வரலாற்று உண்மை என்னன்னு பாருங்க. இப்போ நாங்கள் தமிழர்கள், எங்களுடைய தோற்றுவாய் எது, எங்களுடைய தொடக்கம் எது, எங்கள் மொழியினுடைய தொடக்கம் எதுன்னு நாங்கள் வரலாற்று பூர்வமாக சொல்கிறோம். அப்படி கன்னடர்கள் மொழியியல் ஆய்வறிஞர்கள், வரலாற்று ஆய்வறிஞர்கள், தொல்லியல் ஆய்வறிஞர்கள் சொல்லுங்கள், கன்னடம் மொழி எப்போ தோன்றியது, கன்னடம்ங்கிற ஒரு இனம் எந்த காலகட்டத்தில் உருவானதுன்னு சொல்லுங்க. அப்படிதான் அதுதானே. சரி, அது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை பண்ணணும், அதுக்கு இது ஒரு காரணமாக ஆயிடுச்சு. அதை போய் நம்ம இது பண்ணிக்க வேண்டியதில்லை.
சார், குறிப்பா மாநிலங்களவை எம்பிக்களா கமலஹாசன் போறாரு. வைகோவுக்கு இந்த முறை வாய்ப்பு கொடுக்கல. நிறைய தமிழ் தேசியவாதி என்ன சொல்றாங்கன்னா, வைகோவை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சிருக்கலாம், ஏன்னா அவர் ஒரு தகுதி வாய்ந்த நபர் அப்படின்லாம் பதிவுகள் இடுறாங்க. உங்க கருத்து? ஏன்னா புதுமுகத்துக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க நிறைய.
இல்லை, இப்போ அது வந்து திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது ஒரு பெரிய அது கட்சி, அவங்க கட்சி தலைமை தான் முடிவு எடுக்கணும். இப்போ அண்ணன் வந்து அவருக்கு வந்து கொடுக்கணுங்கிறத அவங்க தான் விரும்பி இருக்கணும். முதல்ல இங்கே பாருங்க, கமலண்ணன் இந்த ஒப்பந்தத்தில் பேசி ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க, நாங்கள் உங்களை ஆதரிக்கிறோம், எங்களுக்கு மாநிலங்களவை கொடுங்கன்ட்டு. அந்த மாதிரி ஒரு இது பேசப்பட்டிருக்கணும்ல. அண்ணனுக்கு அப்படி முதல்ல பேசி கொடுத்துட்டாங்க, ஒரு முறை இருந்துட்டார். இம்முறை தருவதா அவங்க வாக்கு கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. அது இப்போ அண்ணனுக்குமே என்னன்னா, திமுக கட்சியில் என்னை தேர்வு செய்யுங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு இன்னொரு கட்சி இன்னொரு கட்சியின் தலைமை, அது கேட்க முடியாது. அவங்கள தான் கொடுத்துருக்கணும். அதை போய் இப்போ அதில் நம்ம போய் கருத்து சொல்லி நீங்கள் ஏன் அண்ணனுக்கு கொடுக்கலன்னு நம்ம சண்டை போட முடியாதுல்ல.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.